கேபி ஜோதிடத்தை பற்றி பேசவும் நாம் கேட்கவும் மகிழவும் கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பு மிகப்பெரிய வாய்ப்பு. இந்த வெற்றி, இந்த சிறப்பு, இவை அனைத்தும் பாஸ்கரனை விட பாஸ்கரனை உருவாக்கி தந்த அவருடைய குருநாதர் AR Balan அவர்களைத்தான் சாரும் என்பதை பெருமையோடு சொல்லிக்கொண்டு நாம அந்த கேள்வி பதில் நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். சில கேள்விகள் பொதுவாக இருக்கிற கேள்விகள், சில கேள்விகள் பாரம்பரியம் சார்ந்து வந்திருக்கக்கூடிய கேள்விகள். முதல்ல ஒன்று, இந்த எப்ப மைக் இருக்கா? நம்பர் 1, செவ்வாய் தோஷத்தை கேபி முறையில் கண்டுபிடிக்க முடியுமா? செவ்வாய் தோஷத்தை கேபி முறையில் கண்டுபிடிக்க முடியுமா?
செவ்வாய் தோஷம் என்பது தனியா ஒன்றும் கிடையாது. ஏழாம் பாவ புத்திநாதனோ லக்கண புத்திநாதனோ செவ்வாயாக இருந்தா அவருக்கு காமகுணம் அதிகம் உடையவர்னு அர்த்தம். அதனால காமகுணம் உடைய அதே செவ்வாய் உபநட்சத்திரமா ஏழாம் வீட்டின் உபநட்சத்திரம் அமைந்த பெண்ணையோ மாப்பிள்ளையோ சேர்த்தோம்னாக்க அந்த ரெண்டு பேருடைய காம இச்சைகள் சமமாயிரும். அதனால செவ்வாய் தோஷத்துக்கு செவ்வாய் தோஷத்து பெண்ணை முடிக்க சொல்லியிருக்காங்க. அதை நீங்க பாவ புத்திநாதனாக செவ்வாய் அமைந்தால் மட்டுமே அதை எடுத்துக்கொள்ளணுமே வெளிய ராசி சக்கரத்துல 2 4 6 8 10 12 செவ்வாய் இருக்கிறதுனால தோஷம்னு சொல்லவே கூடாது, அது சரியா வராது.
அது மட்டும் இல்லாம பெரும்பாலும் பல ஜாதகங்களை ஆய்வு செய்த வகையில இன்றைக்கு இருக்கக்கூடிய பெண்கள்ல பெரும்பாலும் செவ்வாய் தான் உத்தியோக காரகன். பெரும்பாலும் செவ்வாய் வலுத்திருக்கக்கூடிய இந்த மாதிரி 2 4 6 இந்த தோஷம் இருக்கக்கூடிய இடங்களாக சொல்லக்கூடிய இடங்கள்ல செவ்வாய் இருந்தால்தான் பெண்கள் பல பேர் வேலைக்கே போக முடியுது, சம்பாதிக்கவே முடியுது. அதனால தோஷம் முக்கியமா இல்ல வேலைக்கு போற சம்சாரம் முக்கியமாங்கிறத சம்பந்தப்பட்டவங்க தான் முடிவு பண்ணிக்கணும்.
அதாவது பொருள் பற்றான பாவத்துல செவ்வாய் தொடர்பு கொண்டாவே பொருள் பற்றான வருமானத்துக்குரிய துறைகள் அவங்க போயிடுவாங்க. அதனால அந்த 2 4 6 8 10 12ஆம் பாவம்ங்கிறது பொருள் பற்றான பாவமா இருக்கிறதுனால அங்க தாம்பத்திய உறவு வந்து அங்க சிறப்பா இல்லை அப்படிங்கிறது அந்த செவ்வாய் காட்டுதே வழிய திருமண வாழ்க்கை சிறப்பல்ல அப்படிங்கிறது காட்டல. வாழ்க்கை வேறு, தாம்பத்திய உறவு வேறு. வெளியுலகத்துக்கு கணவன் மனைவியா சிறப்பா காட்சி அளிக்கலாம். ஆனா தாம்பத்திய உறவுல இருவருக்கு சிறப்பின்மையை வெளியுலகத்துக்கு தெரியாது. அதனால லக்கணம் சார்ந்த ஒரு செயலும் லக்கணம் சாராமல் ஒரு செயலும் இங்க நிகழும். அதை பொறுத்துதான் நம்ம சொல்லணுமே ஒழிய 2 4 6 8 10 12 செவ்வாய் இருந்த உடனே தோஷம் சொல்லக்கூடாது.
அடுத்ததா ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். உச்சனை உச்சன் பார்த்தால் என்ன பலன் கேபி சிஸ்டத்தில்? பொதுவாக கேபி முறையில் உச்சனை உச்சன் பார்க்கிற முறைகளை எல்லாம் பயன்படுத்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு எழவில்லை என்பதனால் நாங்கள் இதை பற்றி அதிகம் சிந்திப்பதில்லை. மற்றபடி இதை கொண்டு பலன் சொல்லுகிற நண்பர்களோடு எங்களுக்கு எந்த விதமான கருத்து வேறுபாடுகளும் இல்லை.
கேபி முறை பாவமுனை உள்தொடர்புகளை பயன்படுத்துவதால் இங்கே ஆட்சி, உச்சம், நீசம், பார்வை, சேர்க்கை இதை இங்கே கொண்டாந்து நம்ம ஃபிட் பண்ண முடியாது. ஃபிட் பண்ணால் அங்கே வந்து தவறுகள் நிறையா நிகழும். அதனால் அதை வந்து நாங்கள் தவிர்த்துட்டோம். அதை பற்றி நான் இனிமேல் வரும் நூல்களில் வந்து அதை பற்றி விளக்கமாக எழுதுவோம்.
இயற்கை சீற்றங்கள் பற்றிய விவரங்களை கேபி முறையில் அறிய இயலுமா?
கேபி முறை இதுவரைக்கும் வந்து ஒரு தனி மனிதனுக்கு கிரகங்களினால் ஏற்படும் விளைவுகள் என்ன என்ன என்பதை பற்றி மட்டுமே விவரங்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. உலக ஜாதகத்துக்கு, அரசியலுக்கு, விளையாட்டுக்கு, ஸ்போர்ட்ஸுக்கு இதுக்கெல்லாம் வந்து மண்டேன் ஜோதிட முறையை வந்து கையாளணும். அதுக்கு நீங்க எந்த ஒரு ஆதாரங்களும் சரியான ஆதாரங்கள் கிடைக்கல. அதை பற்றி பின்வரும் ஆய்வு நூல்கள் வெளியே வரும். இப்போதைக்கு தற்சமயம் எதுவும் வெளியிடலை, அதை பயன்படுத்துவதும் இல்லை.
இல்ல, அந்த மாதிரி நீங்க எல்லாம் கற்றுக்கொண்டு கேபி ஜோதிட முறையை கற்றுக்கொண்டு வந்து நீங்களே அந்த மாதிரி ஆய்வுகளை எல்லாம் செய்து இயற்கை சீற்றங்களுக்கு இது இதெல்லாம் பயன்படுத்தலாம் என்பதை சொல்லலாம். ஆஸ்ட்ரோலாஜிக்ஸ் ஆஃப் காலச்சக்கரான்னு ஒரு புத்தகம் அங்கே இருக்கு விற்பனைக்கு, பாஸ்கரன் எழுதிய புத்தகம். அதுல ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறோம். அதுல சுனாமியை பற்றி எழுதுகிற போது, சுனாமி என்பது கடல் ஓரத்தில் இருக்கக்கூடிய பகுதிகளை பாதித்திருப்பதனால் கடலும் கடலும் சார்ந்த நெய்தல் நில பகுதியிலே சுனாமி வருவதற்கு வாய்ப்பு இருப்பது என்பதனாலே மகரம் 8ஆம் விஷயங்களுக்கு இந்த கேபி ஜோதிட முறையை இன்னும் கொண்டு போய் சேர்த்து அது தொடர்பான ஆய்வுகளை செழுமைப்படுத்தி 3வது டெல்லி மாநாட்டில் ஒரு ஆங்கில கட்டுரையை அவர் வாசித்து தருவார் என்று நம்புகிறேன். குரோம்பேட்டை NSV Ravi அவர்கள் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். ஒரு பெண்ணுக்கோ அல்லது பையனுக்கோ எல்லா விதமான தகுதிகள் இருந்தும் ஜோதிடர்களின் முரண்பாடுகள் காரணமாக அவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் தள்ளிக்கொண்டே போகிறது. இது உண்மை, இது உண்மை. ரொம்ப பேரை வாழ்க்கையை ஜோசியர் கெடுத்துக்கிட்டே இருக்கிறான். அப்படி கெடுக்கிற ஆள் உண்டு. ஏன்னா அண்மையில எனக்கே ஒரு சம்பவம் நடந்தது. என்னுடைய நெருங்கிய உறவினர் பொண்ணு, அது கல்யாணம் எல்லாம் முடிஞ்ச 6 மாசம் கழிச்சு அந்த மாப்பிள்ளை பையன் வேடிக்கையா கொண்டு போய் ஜாதகத்தை ஒரு ஜோசியர்கிட்ட காட்ட, அந்த ஜோசியர் பார்த்துட்டு செவ்வாயும் சனியும் சேர்ந்து 7ல இருந்தா இவ வந்து கற்பு உள்ளவளா இருக்க முடியாது, எப்படியாவது அடுத்தவன் போறவன் வாரவனா பாப்பா அப்படின்னு சொல்லிவிட்டான். அதுல இருந்து அந்த பையன் இந்த பொண்ணு வெளியில ஆட்டோக்காரன் வந்து நின்று பார்த்தாலும் சரி, காய்கறி விற்கிறவனை பார்த்தாலும் சரி, இப்ப சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டான். அந்த மாதிரி அவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் தள்ளி கொண்டே போகிறது. ஏன் இந்த முரண்பாடு? இந்த குறை எதனால் வருகிறது? தோஷங்களுக்கு காரணமாக திருமணம் தள்ளி போகுமா? தோஷங்கள் குறித்து ஜோதிடர்களுக்குள் கருத்து வேறுபாடு எழுவது எதனால்?
ஒரு நல்ல நேரம் நடக்கும்போது உங்களுக்கு ஒரு நல்ல ஜோதிடர் வந்து சிக்குவார்.
சபாஷ்.
உங்க ஜாதகத்துல டயம் சரியில்லைங்கும் போது ஏதாவது வில்லங்கம் பிடிச்ச நபர்கிட்ட போய் நீங்க ஆட்டோமேட்டிக்கா மாட்டிடுவீங்க. அதை வந்து ஒரு ஜோதிடர்கிட்ட வந்து தீர்மானிக்கிறதை விட நீங்க ஒரு நல்ல ஜோதிடரை தேர்ந்தெடுக்கிறது உங்களுடைய நல்ல நேரமா இருக்கணும். அதுதான்
ஒரு பாவமுனை நட்சத்திரம் உபநட்சத்திரம் உபநட்சத்திரம் ஒரே கிரகமாக வந்து நடப்பு தசை புத்தி அதே கிரகமாக இருந்தால் 12 பாவங்களுக்கும் பலன் சொல்வது எப்படி? உதாரணத்துக்கு சனி ஒரே வீடுங்கிறது வந்து அநேகமா சிம்மத்துல தான் அப்படி வாய்ப்பு உண்டு. சூரியன் வீட்டினுடைய அதிபதி நட்சத்திர அதிபதி சூரியனாகி சப்ளாடு சூரியன் ஆயிடுத்து, அந்த சூரியனுடைய தசை நடக்குது அப்படின்னா 12 பாவத்துக்கு எப்படி பலன் சொல்றதுன்னு இவர் கேட்டிருக்கிறார்.
பாவம் ஒண்ணுதான், ஆனா அதே பாவம் 12 வீட்டுக்கும் பல பாவங்களாக மாறிடும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு துலாலக்கணம் அப்படின்னாக்க துலாலக்கணத்துக்கு 11ஆம் வீடு சிம்மமா இருக்கு. அது லக்னம் சார்ந்த விஷயங்களுக்கு அது நன்மையை தரும். அதே துலா சிம்மம் 2ஆம் வீட்டுக்கு அது 10ஆம் வீடாக இயங்கும். 3ஆம் வீட்டிற்கு அது 8ஆம் வீடாக இயங்கும். 4ஆம் வீட்டிற்கு அது 7ஆம் வீடாக இயங்கும். 5ஆம் வீட்டிற்கு அது 6ஆம் வீடாக அமையும். இப்படி 12 பாவத்திற்கும் ஒரே பாவம். பாவம் என்பது பாசாங்கு பண்ணுது, நடிக்குது என்பது பொருள். ஒரே பாவம் ஒவ்வொரு கேள்விக்கு தக்கபடி தன்னை மாற்றிக்கொள்ளும். உதாரணமாக நீங்க வந்து இப்ப என்னையவே எடுத்துக்கங்க, பாஸ்கருங்கிறது நான் ஒரு ஆள் தான். எங்க அப்பாவை பார்த்தோன்னா நான் எங்க அப்பாவுக்கு பிள்ளையா நான் மாறிடுறேன். எங்க அம்மாவை பார்த்தோன்னா நான் மகனா மாறிடுறேன். என் சகோதரருக்கு நான் தம்பியாவோ அண்ணனாவோ மாறிடுறேன். எனது மனைவிக்கு நான் கணவனா மாறிடுறேன். என் பிள்ளைகளுக்கு நான் அப்பாவா மாறிடுறேன். என் தங்கச்சி பிள்ளையா அக்கா பிள்ளைகளுக்கு நான் மாமாவா மாறிடுறேன். அப்ப ஒரே பாஸ்கரன் ஏன் இத்தனை குணமாற்றங்கள் இருக்கு? அதே மாதிரி ஒவ்வொரு பாவமும் தனக்குள்ள ஒரு வேலையை செய்வதில்லை. அது 12 பாவத்திற்கும் நன்மை தீமைகளை தனக்குள்ளே வைத்திருக்கு. அதனால நம்ம வந்து ஒரே விஷயத்தை மட்டும் குறிப்பிட்டு சொல்வது தவறு. அது கேள்விக்குரிய பாவத்திற்கு அது எவ்வாறு இயங்குகிறது என்பதை நாம் கவனிக்கணும். இதுவே பாவகாரகத்தை கேள்விக்குரிய பாவகாரகமாக மாற்ற வேண்டும். அதுக்கு உதாரணமாக எனது இந்த 2வது மாநாட்டு மலர்ல ஒரு கட்டுரை கொடுத்துருக்கேன். அந்த கட்டுரையை படிச்சீங்கன்னா நல்லா விளக்கமா தெரியும். ஒரே பாவம் ஒரு பாவத்துக்குள்ள இருக்கிற 12 பாவ சார்ந்த விஷயங்களை பிரித்து கையாண்டிருக்கேன். அதை நீங்க படிச்சு நல்லா தெளிவா புரிஞ்சுக்கலாம்.
இவர் ஐயா ஒருத்தங்க கேட்டிருக்கிறாங்க, VK Guhan ஐயர்னு. லக்னத்துக்கு யோகாதிபதி, 6ஆம் வீட்டிற்கு அதிபதி, 5ஆம் வீட்டிற்குடையோன், லக்னம் அவனுக்கு நீசம், அவன் லக்னத்திற்கு 6இல் மறைந்தால் பயன் என்ன, அவனது தசையிலும் ஒவ்வொரு தசையின் புக்தியிலும் அவனது பலன் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த கேள்வி நாங்க சாராத முறை என்பதனால இது பற்றி ஆழமாகவும் தெளிவாகவும் பதில் சொல்லுகிற வாய்ப்பு எங்களுக்கு இல்லை. அதனால இந்த கேள்வி தொடர்பான வேறு யாரிடமாவது தான் இந்த பதிலை பெற்றுத்தர முடியும். அது வாய்ப்பு கிடைத்தால் அந்த பதிலை பெற்றுத் தருகிறோம். அப்புறம் அடுத்த கேள்வி, இயற்கை பேரழிவுகள் மற்றும் மனிதர்களால் நாடுகளில் ஏற்படும் போர் அபாயங்களினால் அணுகுண்டு போன்ற கதிர்வீச்சு ஆயுதங்களால் 100, 1000, லட்சம் என்ற எண்ணிக்கையில் மக்கள் கொல்லப்படுகிறார்களே, இதற்கு கிரகங்களினால் ஏற்படும் பலன்கள் அனைவருக்கும் ஒரே நேரத்தில் ஆயுள் முடிவை ஏற்படுத்த முடியுமா? இதற்கு என்ன காரணம்? இதை முன்கூட்டியே ஜோதிடர்கள் அறிந்து ஆலோசனை கூற முடியுமா? இதை தடுக்க வழிமுறைகள் உள்ளனவா என்று குடியாத்தத்திலிருந்து சி மணி அவங்க கேட்டிருக்காங்க.
வானமண்டலத்துல சந்திரன் ஒருத்தனே இருக்காரு. ஆனா உலகத்துல 600 கோடி மக்கள் இருக்காங்க. இந்த 600 கோடி மக்களையும் ஒரே சந்திரன் தானே இயக்குறான். அப்படி இயக்கும் போது ஏன் ஒரே நேரத்துல பல ஆயிரக்கணக்கான நபர்கள் மரணம் அடையக்கூடாது அல்லது பிறக்கக்கூடாது? அது பிறக்கிறதுக்கு சாத்தியம் உண்டு, இறக்கிறதுக்கும் சாத்தியம் உண்டு. ஆனால் ஒவ்வொரு மனிதனுக்கும் பாவ ஆரம்ப முனை என்பது வெவ்வேறு விதமாக இருப்பதால் ஒரே சந்திரன் ஒரே லக்னத்தில் பிறந்த நபர்களை ஒவ்வொருவருடைய மனோநிலையையும் ஒவ்வொரு விதமாக ஆட்சி செய்யும். அதைத்தான் மனோநிலையை ஆளும் மதியை பார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மதியை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே தெரியும்.
RPI வைத்து லக்ன உபநட்சத்திரத்தை சரி செய்கிறோம். ஆனால் பிற மீதமுள்ள 11 பாவங்களின் உபநட்சத்திரங்களும் சரியாக உள்ளதா என்பதை எவ்வாறு உறுதி செய்து கொள்ள வேண்டும்? ஏனெனில் உதாரணத்துக்கு லக்ன உபநட்சத்திரம் சுக்கிரனாக இருந்தால் இவருடைய கால அளவு சுமார் 8 நிமிடமாகும். சுமார் ஒரு நிமிஷம் இந்த கேள்வியோட முடிச்சிடறேன். சுமார் 1 நிமிடத்தை நகர்த்தினால் மற்ற 11 பாவங்களில் ஏதாகிலும் 1 அல்லது 2 பாவ உபநட்சத்திரம் மாறி இருக்கும். ஆனால் லக்ன உபநட்சத்திரம் மட்டும் அப்படியே மாறாமல் இருக்குமே. ஒரு நிமிஷத்துக்கே இப்படி எனில் 8 நிமிடத்திற்கு எல்லா பாவ உபநட்சத்திரமும் மாறி இருக்குமே. ஆனால் லக்ன உபநட்சத்திரம் மட்டும் அப்படியே இருக்கும். இதனை எப்படி சரி செய்வது? தயவு செய்து விளக்கவும். K K Raja, Kanchi.
லக்கண புள்ளி மட்டும் நகரல, 12 பாவ புள்ளிகளுமே நகழுது. ஒருவர் வரும்போது உங்கள்கிட்ட ஜாதகத்தை கொடுக்கும்போது அவர் என்ன கேள்வி கேட்கின்றாரோ அந்த கேள்விக்குரிய பாவ புத்திநாதன் அவர் வந்து சந்திக்கக்கூடிய நேரத்தில் உள்ள சந்திரனின் நிலையில் தசை, புக்தி, அந்தரம் இந்த மூன்றில் ஏதாவது ஒன்று அவருடைய கேள்விக்குரிய பாவத்தை காட்டும்.
ஒருவர் பிறந்த நேரத்தில் உரிய லக்கணத்தை பற்றி அவர் கேள்வி கேட்கும் போது லக்கணத்தை காட்டும். 10ஆம் பாவ சார்ந்த கேள்வியை கேட்கும் போது 10ஆம் பாவத்தை சந்திரன் ஆளுவார். ஒரு லக்கண புள்ளியை மட்டும் வேண்டுமென்றே நாம் நகற்றவோ கூட்டவோ குறைக்கவோ முடியாது. ஆளுங்கிரகத்தில் நம்மளுடைய சந்தேகம் என்னவோ அந்த சந்தேகத்திற்குத்தான் ஆளுங்கிரகத்தை பயன்படுத்த வேண்டுமே தவிர நாம் அனைவருக்கும் சுக்கிரன் தான் சப்ளாடா வர வேண்டும், ராகுவாக தான் சப்ளாடா வர வேண்டும் நாம தீர்மானிக்க கூடாது. ஒருவர் பிறந்த நேரம் கொடுக்கின்றார் என்றால் அவர் கொடுக்கப்படும் நேரம் 1 நிமிடம் அல்லது 2 நிமிடம் முன் அல்லது பின் இருக்கக்கூடும். அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் கொடுத்த நேரத்தை கணினியின் மூலம் லக்கண புத்திநாதனை நாம் லக்கண புத்தி அந்தரத்தை கவனிக்க வேண்டும். லக்கண புத்தி என்பது சுமார் 2 நிமிடம் முதல் 12 நிமிடம் வரை லக்கண புத்திநாதன் அமையக்கூடும். அதில் லக்ன அந்தரநாதன் மட்டுமே சில நிமிடங்களில் அல்லது செகண்டில் மாறக்கூடிய அமைப்புகள் உண்டு. அந்த லக்கண அந்தரநாதன் ஆளுங்கிரக சந்திரனின் நிலையில் உள்ளாரா என்பதை மட்டும் கவனித்தால் போதுமானது. ஒருவர் நேரம் கொடுக்காமல் நாளிகை கொடுக்கின்றார் என்றால் அவருக்கு லக்கண புத்திநாதன் ஆளுங்கிரக சந்திரனின் நிலையில் உள்ளாரா என்பதை கவனிக்க வேண்டும். ஒருவர் தோராயமான நேரத்தை கொடுத்து 1 மணி நேரம் அல்லது அரை மணி நேரம் இடைவெளியை கொடுத்து எனது பிறந்த நேரம் என்ன என கேட்கும் போது அவர் கேள்வி கேட்ட அவர் தோராயமான கொடுக்கப்பட்ட இடைவெளி நேரத்தை ஆரம்பம் முடிவு இரண்டையும் எடுத்துக்கொண்டு அந்த இடைவெளியில் லக்கண நட்சத்திரம் ஆளுங்கிரகத்தில் உள்ள சந்திரனின் நிலையில் உள்ளதா, உபநட்சத்திரம் சந்திரனின் நிலையில் உள்ளதா, அந்தரம் சந்திரனின் நிலையில் உள்ளதா என்பதை கவனிக்க வேண்டும். அனைத்து கேள்விகளுக்கும் ஆளுங்கிரகத்தில் ஒரே மாதிரியாக பயன்படுத்தக்கூடாது. அப்படி எடுத்தால் தவறுகள் நிகழ வாய்ப்பு உண்டு. அதற்கு எனது நூல்களை பல முறை படித்து அதை தேர்ச்சி பெற கேட்டுக்கொள்கிறேன்.